பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்குள் குடியேறியவர்களை நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் தலைகீழாக கெட்டி தொங்க விடுவோம் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை எவ்வளவு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்திய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட போது, அந்த செய்தி மோடிக்கு தெரிவிக்கப்பட்ட போது மோடி சொன்ன பதில், சத்தம் போடாதே, இதை பற்றி கண்டுகொள்ளாதே என்று. அமித்ஷாவை கண்டித்து இன்றைக்கு பங்களாதேஷ் ஒரு மிகப்பெரிய கண்டன பதிவை கடிதம் மூலம் அனுப்பி தெரியப்படுத்தி இருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஜார்க்கண்ட் தேர்தல் தொடர்பாக அமித்ஷா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் ஆட்சியை அகற்றி பாஜக ஆட்சிக்கு நீங்கள் வாய்ப்பு வழங்கும் பட்சத்தில் பங்களாதேஷிலிருந்து ஜார்க்கண்டில் குடியேறி இருக்கக்கூடிய நபர்களை நாங்கள் தலைகீழாக கெட்டி தொங்க விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பத்து வாக்குகளுக்காக தேர்தலில் இவங்களுக்கெல்லாம் என்ன மெயின் என்ன அப்படின்னா, மக்கள் நலன்லாம் பிரச்சனை இல்லை, எப்படியாவது வாக்குகளை கபலீகரம் செய்வது, பொய் சொல்லி ஏமாற்றி கபலீகரம் செய்வது, அல்லது கலவரத்தை உருவாக்குவது, அல்லது பதட்டத்தை உருவாக்குவது, இதன் மூலமாக பத்து வாக்குகளுக்காக என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய தொடர்ச்சியான செயல்பாடு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, பங்களாதேஷ்லேருந்து ஜார்க்கண்டில் பல பேர் வந்திருக்கிறாங்க, அவர்களையெல்லாம் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் உடனே அவங்களை கட்டி தலைகீழாக தொங்க விடுவோம் என்று. நான் அமித்ஷாவிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் கேட்குறேன். என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவை விட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். அங்கே விசா எல்லாம் இல்லாமல் காலாவதியாகி இன்னமும் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து அந்த நாடுகள் வெளியேற்றம் செய்யும். இதுதான் அதனுடைய ப்ராசஸ். இப்போ அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே விசா காலாவதியானவர்களையெல்லாம் நாங்கள் வந்து கலை தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படி என்று சொன்னால் இந்தியா சும்மா விடுமா? இந்தியா அமைதியாக இருக்குமா? அப்படி இருக்காது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஏன் இந்த வன்மத்து வன்மம் கலந்த பேச்சு? ஏன்னா அமித்ஷா பேசுறாருன்னா அது இந்தியாவுடைய கருத்தாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இந்தியா உலகம் முழுவதுமே என்னன்னா, அமித்ஷா இப்படி ஒரு விஷயத்தை கக்கி இருக்கிறாரு, இல்லை இவ்வளோ ஒரு மோசமான கருத்தை சொல்லி இருக்கிறாரு, இது தொடர்பாக உலகம் எப்படி பேசிக்கொள்ளும்? ஐயோ, இந்தியாவை இப்படி, இந்தியாங்கிறது எப்படி, நேருவினுடைய இந்தியா எப்படிப்பட்டது, இந்திரா காந்தியினுடைய இந்தியா எப்படிப்பட்டது, காந்தியினுடைய இந்தியா எப்படிப்பட்டது இல்லையா? அந்த நாட்டில இருந்து இப்படி ஒரு விஷயமா? இங்கே தான் நீங்க பார்க்கணும். ஏன் வந்து மோடி செங்கோலை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் வச்சிருக்கிறாருன்னா, மன்னராட்சி.
அதற்கான திட்டம் அது ஆர் எஸ் எஸ் நூறு வருட அஜெண்டா என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்னொரு செய்தியை சொல்றேன். இந்த ஜார்க்கண்ட்ல பங்களாதேஷிலிருந்து குடியேறி அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாருடைய ஆட்கள் அப்படின்னா லாலு பிரசாத் யாதவனுடைய ஆட்களாம். லாலு பிரசாத் யாதவுக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்து கொண்டிருக்கிறார்களாம். இதையும் கூடுதலாக சேர்த்திருக்கிறார். இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? பங்களாதேஷ் ஒரு கண்டன கடிதம், பங்களாதேஷினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு கண்டன கடிதம் அமித்ஷாவை கண்டித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்த மாதிரிலாம் பேசுறது சரியா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, மோடி அமித்ஷாவால் நம்முடைய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா எவ்வளவு பெரிய தலைக்குனிவை சந்தித்து வருகிறது என்பதை பாருங்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இவர்கள் இதற்கெல்லாம் பயங்கரமா வந்து கொப்பளிக்கிறாங்க இல்லையா? இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஒரு பன்னிரெண்டு வருடம் ஆக போகிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ராகுல் காந்தி இந்திய சீன எல்லை பகுதிக்கு செல்கிறார். அவரை பாராளுமன்றத்தில் நோண்டி விட்டாங்க மோடி, மோடியும் சங்க பரிவாரங்களும். அதாவது நீங்க பாரத் ஜோடோ பயணம் காஷ்மீர்ல இருந்து எல்லா இடத்துக்கும் போறீங்க, இந்தியாவுடைய எல்லை பகுதியாக இருக்கக்கூட இடத்திற்கு போயிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரிப்பா நான் போறேன் அப்படின்னு போன இடத்துல தான் ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் பூதகரமாக வெடித்தது. என்னது? ராகுல் காந்தி எல்லை பகுதிக்கு செல்கிறார். அங்கே தன்னுடைய ஆடுகளோடு ஆடுகளை வைத்து புல்மைத்துக் கொண்டிருந்த மனிதர்களோடு பேசுகிறார். அவர்கள் சொல்கிறார்கள், முன்பு இதெல்லாம் இந்தியாவுடைய ஒரு பகுதியாக இருந்தது, ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதிக்கு வந்தால் சீன இராணுவம் எங்களை விரட்டி அடிக்கிறது, பழையது போல் எங்களால் இங்கே வர முடியவில்லை என்று ஆதங்கத்தோடு பேசிய செய்தி நமக்கு தெரியும். அதாவது சீனாக்காரன் பல ஏக்கர், பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பகுதியை, இந்தியாவுடைய நிலப்பகுதியை முழுமையாக பிடிச்சி கையில் வச்சிருக்கிறான். அவனுடைய கிராமத்தை, அவனுடைய அவனுடைய பெயர்லேயே ஒரு கிராமத்தை உருவாக்கி இருக்கிறான். இதை மீட்டெடுப்பதற்கோ இதை பற்றி பேசுவதற்கோ அமித்ஷாவிற்கு துணிச்சல் இருக்கிறதா? ஒண்ணும் இல்லைங்க. மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எத்தனை வருடங்களாக, இவ்வளவு இத்தனை வருடங்களாக இந்தியாவுடைய ஒரு மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக யார் இருக்கிறார்? அமித்ஷா இருக்கிறார். அங்க போக முடியுதா அமித்ஷாவால? அங்க ஏதாவது ஒரு ஒரு குறைந்தபட்ச அமைதி கொண்டு வர முடிஞ்சிருக்கிறதா அமித்ஷாவால? அப்ப என்ன இவ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அப்போ பத்து வாக்குகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக இங்கு இருக்கக்கூடிய இந்திய மக்களிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்குறது. இதைத்தான் அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த திட்டம் எல்லாம் பலிக்க போவதில்லை. நான் மீண்டும் சொல்கிறேங்க, உங்களை நல்லா கேட்டுங்க. இப்ப ஏன் இவர்கள் இப்படிப்பட்ட திட்டங்களோடு வருகிறார்கள் என்றால், கடந்த நூறு நாட்களாக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்து நூறு நாட்கள் ஆகிறது. இந்த நூறு நாட்களில் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பலும் இந்தியாவில் என்ன செய்திருக்கிறார்கள், இந்திய மக்களுக்காக இந்த நூறு நாட்களில் என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை இன்றைக்கு எழுப்ப துவங்கி இருக்கிறார்கள். இந்த கேள்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, இதிலிருந்து ஓடி ஒளிந்து கொள்வதற்காகத்தான் அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இதோ ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் குடியேற்றக்காரர்களை நாங்கள் தலைகீழாக தொங்க விடுவோம் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இந்தியாவுக்கு என்ன செய்வீங்கன்னு சொன்னீங்க. பதிமூன்று வருடங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு தெரியல, எதுவும் செஞ்சதாக நமக்கு தெரியல. பட்டினி குறியீட்டில் இந்தியா எவ்வளவு போயிருக்கு, பத்திரிகை சுதந்திரத்தில் எங்க போயிருக்கு, டாலர் மதிப்பு என்ன போயிருக்கு, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. உலகத்தினுடைய மிகப்பெரிய தற்கொலைகள் செய்யக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் முதலிடத்துல இந்தியாவை இடம் பிடிச்சி வச்சிருக்கிறார் மோடியும் அமித்ஷாவும். தான் அவர்களுடைய சாதனை. ஒண்ணுமில்லைங்க, இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் தமிழ்நாட்டில் வந்து வடை சுட்டாங்க, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமா? அதாவது தமிழக மீனவர்கள் நலன் காக்கப்படும், தமிழக மீனவர்களை இனிமேல யாரும் தொடவே மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் ஏதாவது நடந்திருக்கிறதா? இத்தனை நாட்களாக அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதாக சொல்ல முடியுமா? கிடையாது. அப்போ கேள்வி கேட்டால் பயம், அதிலிருந்து தப்பிப்பதற்கு இது மாதிரியான விஷயங்களை எடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இவர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. அது ஆனால் கடந்த காலங்களைப் போல் ஒருபோதும் எடுபட போவதில்லை என்பதை எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மக்களும் தேர்தல் மூலமாக மோடி அமித்ஷாவிற்கு பாடம் கற்பித்துக் கொடுக்கவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மீண்டும் சொல்கிறேன், முடிந்தால் சீனா இந்திய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய நிலங்களை இன்றைக்கு ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய சீனாவிடமிருந்து மீட்டுக் கொடுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.